அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். உங்க வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கலாம். அது தாயாகவோ தந்தையாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ பிள்ளைகளாகவோ சகோதர சகோதரிகளாகவோ யாரோ ஒருத்தர் இருக்கலாம். அது இப்ப இல்லை, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம் இல்லையா? அப்படி இறந்து போன அவர்கள் முதன் முதலில் அந்த இறந்ததோ அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு வெளியே வந்த அடுத்த நிமிடம் அது உங்களை அழைக்கிறது, உங்களை கூப்பிடுகிறது. தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா அந்த உடம்பு விட்டுட்டு வெளியே வந்த அந்த ஆன்மா இருக்குது, அது ஏதோ ஒரு தனி உலகத்தில் இருப்பதை போல அது உணர்கிறது. நம்மளை எத்தனை போயாங்கன்னா ஒரு இருட்டான இடத்துல, யாரும் இல்லாத இடத்துல நம்மளை விட்டுட்டோம்னா சந்தோஷமாவா இருப்போம்? அந்த இடத்துல யாருமே இல்லை, நம்மளை சுத்தி யாருமே இல்லை, பல கிலோமீட்டருக்கு யாரும் இல்லை, ஒரு இருண்ட இடமாக இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த இடத்துல உள்ளுக்குள்ள ஒரு பயம் வருது. அந்த பயம் என்ன நினைக்குது நம்மன்னா, யாரையாவது நமக்கு துணைக்கு அழைப்பதற்கு மனம் ஏங்குகிறது இல்லையா? அந்த நேரத்துல யார் துணைக்கு வருவாங்க? கடவுள் தான். கடவுளே என்னை காப்பாற்று, எனக்கு எதுவும் நடந்து விடக்கூடாது, நான் இருக்கிற இடமே எனக்கு தெரியல, ஆயிரம் வேண்டுதல் வைப்போம் இல்லையா? அது போல இந்த இறந்த ஆன்மாவானது, இறந்தவரிடம் வந்து வந்த அந்த ஆன்மாவானது என்ன நினைக்குதுன்னா, வேறு ஒரு உலகில் அது வாழ்ந்து வருவதாக நினைக்குது. ஏன் அது போல நினைக்குதுன்னா, உடனே வெளியே வந்த அந்த ஆன்மா தன்னுடைய உடலை சுற்றி இருக்கின்ற மற்றவர்களிடம் போய் என்ன சொல்லுதுன்னா, ஏன் அழுவுறீங்க, நான் நல்லதா இருக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படி சொல்லி பார்க்கிறது. ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் சொல்லுது. யாரும் அதை கேட்ட பாடா இல்லை. கடைசியில் அந்த ஆன்மா பல பேரிடம் அது சொல்லி பார்த்து, என்ன இவங்களுக்கு நமக்கு எந்த விதமான கனெக்டே ஆகலையே, அப்ப நம்ம வேற ஒரு இடத்துல இருக்கிறோமா என்று அதற்கு ஒரு பயமானது வந்து விடுகிறது.
சரி, அந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா பூமியை விட்டு போகுது. இப்போ உடலை விட்டு வெளியே வந்தது, பூமியை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அது அந்த ஆன்மா பூமியில இருக்கும், உங்க கூட இருக்கும். ஆனா உங்களுக்கு அது தெரியாது. அது உங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கு என்னென்னவோ முயற்சிகள் பண்ணுது, உங்களோட பேசுது. ஆனா அது பேசுவது உங்களுக்கு புரியல. அதனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்பால இந்த உலகில் நாம் இனி இருக்க முடியாது என்ற நிலை இருக்கும்போது அந்த ஆன்மாவை அழைத்து செல்வதற்கு மேலிருந்து ஆட்கள் வருகிறார்கள். அப்ப அப்படி மேல அது போகும்போது அது ஒரு புதிய உலகத்துக்கு போகுது இல்லையா? அப்ப அது மிகுந்த பயத்திற்கு ஆளாகிறது. அப்ப அது ஐயோ என்னை யாரோ அழைச்சிட்டு போறாங்க, என் குடும்பத்துக்கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டாங்க என்ற ஒரு பயம் அதற்கு ஏற்படும் போது என்ன பண்ணுதா, அது முதலில் தன்னுடைய தாயை அழைக்கிறது. மா வா, என்னை காப்பாத்து, என்னை யாரோ அழைச்சிட்டு போறாங்க, நான் உங்களை விட்டு எங்கேயோ விலகி போறேன், என்னை இழுத்துட்டு போறாங்க உங்ககிட்ட இருந்து, என்னை காப்பாத்துமா வாமா. ஆனா அழுகுதான். ஏன்னா தாயினுடைய உறவு தான் ஒரு ஆழ்ந்த அற்புதமான சக்தி மிக்க உறவு. வாழும்பொழுது அவன் தாயை என்னதான் புறக்கணிச்சிருந்தாலும் இறந்த பிற்பாடு அவன் முதலில் அழைப்பது தாயை தான் காப்பாற்ற சொல்லி அழைக்கிறான். அதனால்தான் நம்ம முன்னோர்கள் மாதா பிதா குரு தெய்வத்தை தூக்கினுமே நாலாவதா போட்டாங்க. முதல்ல யார் தான் தெய்வம்? மாதா, தாய் தான். அதனால தாயை அழைக்கிறது. அது தாயை வந்து உதவி செய்ய வரல. அடுத்தது தன்னுடைய தகப்பனை அழைக்கிறது, தந்தையை அழைக்குது. நான் அம்மாவை எத்தனை முறை கூப்பிட்டாலும் வரல, அப்பா நீயாவது வா, என்னை காப்பாற்றி உங்ககிட்ட அழைச்சிட்டு போ வாப்பான்னு கூப்பிடுது. அப்பனும் வரல. சரி, கணவன் இருந்திருந்தா கணவன் மனைவியை கூப்பிடுறான். இல்ல மனைவி இருந்திருந்தா மனைவி கணவனை கூப்பிடுறான். யாரும் வரல. ஏன்னா அந்த உலகம் தனியா போகுது, அங்கெல்லாம் வர முடியாது. ஏதோ ஒரு ஆசையில பந்தத்துல அதை கூப்பிடுது. சரி, அவங்களும் வரல, உதவிக்கு வரல, காப்பாத்த வரல. தன்னுடைய பிள்ளைகளை அழைக்கிறது.
யார் அன்பு மிகுந்த பிள்ளை இருக்கிறானோ, அன்பான மகள் இருக்கிறாளோ, அவள் நம்மை புரிந்து கொள்வாள் என்று அவர்களை அழைக்குது. அவங்களும் வரல. வேறு வழி இல்லாமல் தனக்கு நெருங்கிய நண்பர்களை அழைக்கிறது. ஆ, நான் என் வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வந்து காப்பாத்தலப்பா, நீனா வாடா, நீனா வந்து காப்பாத்து. நண்பர்களும் போல. சரி, நெருங்கிய உறவினர்களை அழைக்கிறது, அவங்களும் போல. யாராலும் காப்பாற்ற முடியாது போய். ஏன்னா அந்த உலகம் தனி உலகம், அது என்ன நினைச்சுக்குது, வந்து காப்பாத்துவாங்க என்ற ஒரு பந்த பாசத்துல அன்புல அழைக்குது. யாருமே வரலன்ன பிற்பாடு இறைவனை அழைக்கிறது. ஆனா இறைவனும் உதவி செய்ய மாட்டான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவனும் உதவி செய்ய மாட்டான். பின்பு எதுதான் அந்த ஆத்மாவுக்கு ஆன்மாவுக்கு உதவிகள் செய்யும்னா, அவன் வாழ்ந்த போது வாழ்க்கையிலே எந்த நல்லதையெல்லாம் பண்ணானோ அந்த நல்லதுகளால் ஏற்பட்ட புண்ணியங்கள்னு சொல்றாங்க பாருங்க, அந்த கர்மாக்கள் தான் அவனுக்கு உதவிக்கு வரும். வேறு யாராலும் உதவி செய்ய முடியாது. ஏன்னா அந்த கர்மா தான் அவன் கூட போகுது. அந்த கர்மா தான் அவனுக்கு உதவிகளை செய்யும். அதே அவன் நிறைய பாவம் செய்திருந்தான்னா அது அவனுக்கு உதவிகள் செய்யாது. அப்ப எதுதான் ஒரு மனிதனுக்கு கடைசி வரைக்கும் வர்றது, மேல் உலகம் வரைக்கும் வர்றதுன்னா, அவன் இந்த உலகத்திலே செய்த நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள், இவைத்தான் அவனுக்கு கடைசி வரைக்கும் உதவிக்கு வருகிறது என்பதை கருட புராணம் மிக தெளிவாக எடுத்து கூறுகிறது. அப்ப இறந்து போன ஒரு ஆன்மா உங்களை கூவி கூவி அழைக்கிறது, அழுகிறது, காப்பாற்ற சொல்லி கேட்கிறது, மன்றாடுகிறது, மண்டியிடுகிறது, கண்ணீர் விடுகிறது. யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க என்பதை எப்போது கடைசியாக தெரிந்து கொள்கிறது என்றால், அந்த புண்ணியம் வந்து காப்பாற்றுது பாருங்க, அப்பதான் தெரிஞ்சுக்குது. ஆனா நிறைய புண்ணியத்தை எடுத்துன்னு போலையே, நிறைய பாவத்தெல்லாம் எடுத்துன்னு போய்க்கிறோம். அப்ப அந்த புண்ணியம் என்பது குறைவாக இருந்து பாவம் என்பது அதிகமாக இருந்தால் அவன் தண்டனைக்கு ஆளாகிறான். புண்ணியங்கள் அதிகமாக இருந்து பாவங்கள் கம்மியா இருந்தா அவன் தண்டனையிலிருந்து விடுபடுகிறான். ஒரு தைரியம் வருது, ஆ நமக்கு கூட புண்ணியங்கள் வந்து காப்பாற்றுகிறது.
அப்ப இறந்த ஒரு ஆன்மா உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கிறது. அது நமக்கு கேட்கறது இல்லை. ஆனா கடைசி வரைக்கும் எல்லோரையும் நம்பி கூப்பிடுது. அப்பாவை, அம்மாவை, அப்பாவை, அதே போல வந்து கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, உறவினர்களை எல்லாரையுமே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குது. யாரும் உடன் வருவது இல்லை. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, இறந்தால் உன்னோடு எந்த உறவும் வராது, புண்ணியத்தை தவிர, பாவத்தை தவிர. இதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் கருட புராணம் விரிவாக இந்த உங்களை அழைப்பதை எடுத்து கூறியிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இனியாவது நம்ம புண்ணியத்தை தேடுவோம். அதுதான் நம்ம கூட கடைசி வரை வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.